வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம பேச போற ஒரு விஷயம் பல பேருக்குள்ள கேள்வியா இருக்கிற ஒண்ணு. இறந்தவர்களின் ஆன்மா உண்மையா? அவங்க நம்மள சுத்தி இருக்காங்களா? பேய், பிசாசு, ஆவின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தம் என்ன? நம்ம வீட்டுல யாராவது தவறிட்டா அவங்க ஆன்மா நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே தான் இருக்கும்னு பெரியவங்க சொல்றதை கேட்டிருப்போம். இது உண்மையா? இது ஒரு நம்பிக்கையா? இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் காரணம் இருக்கா? உண்மையில ஆன்மா இருக்கா இல்லையாங்கிற விவாதம் பல நூறு வருஷமா நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நம்ம முன்னோர்கள் ஏன் இந்த ஆன்மா, திதி, படையலுங்கிற விஷயங்களை உருவாக்கினாங்கன்னு நாம யோசிச்சு பார்க்கணும். சும்மா யோசிச்சு பாருங்க, நம்ம அப்பா, நம்ம தாத்தா, பாட்டி இவங்க நம்மளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நம்மளை வளர்க்கறதுக்காக, நம்மளை படிக்க வைக்கிறதுக்காக அவங்களோட ஆசை, கனவு எல்லாத்தையும் தியாகம் செஞ்சிருப்பாங்க. அவங்க உடலால நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாலும் அவங்க செஞ்ச தியாகத்தையும் நம்ம மேல காட்டுன அன்பையும் நாம ஒரு நாளும் மறக்க கூடாது. அதை நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு விஷயம்தான் இந்த ஆன்மாங்கிற நம்பிக்கை. வருஷா வருஷம் அவங்க இறந்த நாள்ல நாம திதி கொடுக்கிறோம், படையல் போடுறோம். இது எதுக்கு? பசியோட அலையிற அவங்க ஆன்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கவா? இல்லை, அதுக்கு அர்த்தம் அது இல்லை. அந்த ஒரு நாளாவது, அந்த ஒரு நேரமாவது நமக்காக வாழ்ந்து மறைஞ்ச அந்த ஜீவனை நம்ம நினைச்சு பார்க்கணும். அவங்க நமக்கு செஞ்ச நன்மைகளை எல்லாம் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கணும். இன்னொரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த திதி படையல் சாக்குல தான் பிரிஞ்சு கிடக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்னு சேருவாங்க. மாமா, மச்சான், அத்தை, சித்தப்பான்னு வேலை, தொழில்னு ஆளாளுக்கு ஒரு பக்கம் சிதறி போயிருப்போம். வருஷத்துக்கு ஒரு முறையாவது அந்த முன்னோர்களோட பேரைச் சொல்லி எல்லாரும் ஒரே இடத்துல கூடுறோம், பேசி சிரிக்கிறோம், பழைய நினைவுகளை பகிர்ந்துக்கிறோம். இது மூலமா குடும்பத்துக்குள்ள இருக்கிற உறவு பாலம் உடையாம இன்னும் வலுப்படுது. இறந்து போனவங்க திரும்ப வரப்போறதில்லை. ஆனா அவங்க நம்ம மனசுல எப்பவும் வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. ஆன்மா இருக்கா இல்லையாங்கிறத விட நம்ம முன்னோர்களை நாம மறக்காம இருக்கோமா? அவங்க உருவாக்கின இந்த குடும்பத்தை நாம பிரியாம பாத்துக்கிறோமா? இதுதான் முக்கியமான கேள்வி. அவங்க உடல் தான் மறைஞ்சு போயிருக்கு. அவங்களோட அன்பு, அவங்களோட ஆசி, அவங்களோட நினைவுகள் எப்பவுமே நம்ம கூட இருக்கும். அதை நாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதுதான் நாம் அவங்களுக்கு செய்யற உண்மையான மரியாதை. நன்றி.